விழுப்புரத்துலேருந்து வரேங்க. இங்கே வந்த பிறகு கொஞ்சம் இவங்க கொடுக்குற இந்த ட்ரீட்மெண்ட்டில் கொஞ்சம் பரவாயில்ல, சுமாராக இருக்குது, வலியெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. இதே போல் அன்னதானம் போட்டு எல்லாருக்கும் செய்கிறதால எனக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்குது. மக்கள் ஒரு திருப்தியாக இருக்கிற அளவுக்கு இந்த ட்ரீட்மெண்ட் நடக்குது. நன்றிங்க ஐயா, நான் ரொம்ப திருப்தியாக இருக்கு எனக்கு. ம். அதே போல் இப்போ சின்ன பிள்ளை, ஒரு சின்ன குழந்தைய வச்சு செய்கிறாங்க. ஆனால் எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது. அந்த குழந்தைய வச்சு இது மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணுறது, இந்த குழந்தையோட எதிர்காலமும் நம்ம காலை பிடிச்சி, இந்த ஒரு சின்ன குழந்தை நம்ம காலை பிடிச்சி செய்கிறதால எங்களுக்கு ஒரு ஒரு தெய்வமாக வந்து செய்கிற மாதிரி ஒரு திருப்தியாக இருக்குது எங்களுக்கு. அதே மாதிரி அந்த குழந்தைக்கும் மேலும் மேலும் ஒரு சின்ன ஐயாவான்ற பேர் எடுக்கிற அளவுக்கு இந்த குழந்தைய வளர வைக்கணும். அந்த ஐயா புண்ணியத்துல மக்களும் கொஞ்சம் திருப்தி அடைகிற அளவுக்கு சரியாயிடும். அதே போல் அந்த பிள்ளையும் பிள்ளையும் வளரணும், அந்த பேரும் புகழும் வளர்ற அளவுக்கு அந்த ஐயா எங்களுக்கு துணையாக இருந்து அருள்பாலிக்க வேண்டும்.
ஒருத்தர் வந்து சொன்னார் மார்க்கெட்டில், இந்த மாதிரி பல நேரத்தில் போனால் சரியாகும், எல்லாம் கரெக்டாக செய்கிறாங்க. அதை பற்றி நான் வந்த நம்பிக்கையோட ஆட்டோ பேசின்னு வந்தேன். சின்ன ஆ சின்னையா நல்லா பார்த்தாரு, திருப்தியாக இருக்குது.
நான் வைகுண்ட ஐயாவை நீண்ட நாள் தெரியும். நான் அவருடைய இதுக்கே நான் போயிருக்கேன். அவருடைய தீவிர பக்தன் நான்.